பரமக்குடி துப்பாக்கி சூட்டிற்கு யார் காரணம் சட்டமன்றத்தில் கேள்வி நேரம் முடிந்தவுடன் ஜீரோ நேரத்தில் பேச எனக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என புதிய தமிழக கட்சித் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார் பரமக்குடி துப்பாக்கிச் சூடு பற்றி நான் சட்டமன்றத்தில் பேசாமல் இருப்பேன் இருக்க வேண்டும் என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தது என டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார் திராவிட முன்னேற்றக் கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் ஓட்டுகளை வாங்க நமது சமூக மக்களிடம் இனிப்பான விஷயங்களை பேசுவார்கள் என இரு கட்சியும் டாக்டர் உள்ளார் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பரமக்குடியில துப்பாக்கி சூடு ஏழு பேர் இருந்தார்கள் எல்லோரும் நினைத்தார்கள் நான் சட்டமன்றத்தில் பேசாமல் பெண் பேசாமல் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்பினார்கள் நாம் கூட்டணியில் இப்படிதான் ஜெயித்து வந்திருக்கிறோம் இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசக்கூடாது என்று அடுத்தம் கொடுத்தார்கள் இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை காலை பத்து மணிக்கு சட்டமன்றத்தில் கூடிய உடன் இந்த பிரச்சனையை பேசுவதா பேசாமல் இருப்பதா என்று அதற்கு பிறகு ஒரு முடிவெடுத்தோம் வரலாற்றில் அதை பேசினால் நிச்சயமாக சட்டமன்றத்தில் எழுந்து பேசினால் அன்று முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கோபப்படுவார் கூட்டணியில இருந்து முடிவு ஏற்படும் என்று விலக வேண்டி இருக்கும் அது ஒன்று பேசவில்லை என்று சொன்னால் வரலாற்றில் ஏழு பேர் தேவத்திரோ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படுகொலையானதுக்கு பிறகும் நம்முடைய தலைவர்கள் சட்டமன்றத்தில் கூட்டணிக்காக பேசாமல் இருந்து விட்டார்கள் என்ற கருமொழி வரும் எதை தேர்ந்தெடுப்பது கூட்டணிக்காக இருந்து சென்றாலும் கூட பரவாயில்லை சட்டமன்றத்தில் பேசி நம்முடைய உரிமையை நிலநாட்டுவதாக சமுதாயத்திற்காக உடன் நிற்பதா என்று இரண்டுக்கும் இடையில சரியாக கடைசியிலே பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு சட்டமன்றம் கூடிய உடனேயே நான் ஏழு பேர் இருந்த சம்பவத்தை குறித்து சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னேன் அவை தலைவர் சொன்னார் நீங்கள் ஜீரோ அவர்களே பேசலாம் என்று அனுமதிக்கவில்லை வழக்கமாக கேள்வி நேரம் முடிந்த பிறகு ஜீரோ நேரம் என்று ஒதுக்கப்படுவார்கள் அந்த நேரத்தில் இதுபோன்ற கருத்துக்களை தான் அறிவிப்பார்கள் ஆனால் அந்த பரமக்குடி துப்பாக்கி சூட்டை குறித்து பேசுவதற்கு எழுந்தவுடன் உங்களுக்கு பேச அனுமதி இல்லை எது பேசினாலும் அவை குறிப்பிலே ஏறாது என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு வெளிநடப்பு செய்தவர்கள் சட்டமன்ற நினைத்தார்கள் அந்த பிரச்சனை புதிய தமிழகத்தால் வந்ததல்ல ஜான் பாண்டியனால் தான் அந்த பிரச்சனை வந்தது எனவே அவர் வந்து அவருடைய தான் பிரச்சனை வந்திருக்கிறது எனவே தலைவர்கள் அதை பற்றி பேசிவிட்டு அல்லது அவர்கள் மீது குற்றச்சாட்டை சுமத்தி விட்டு இருந்து விடுவார் என்றெல்லாம் அவர்கள் நினைத்தார்கள் நான் யாரையும் காட்டி கொடுக்கவில்லை நான் நினைத்திருந்தால் கூட சொல்லியிருக்க முடியும் பரமக்குடியில் ஏற்பட்ட கதவரம் இவரால் தான் ஏற்பட்டது புதியதமல் சம்பந்தம் இல்லை தேவதற்கு சம்பந்தம் இல்லை என்று கூட பேசியிருக்க முடியும் ஆனால் அதற்கெல்லாம் மனச்சாட்சி இடம் கொடுக்கவில்லை அப்படி பழகவும் இல்லை அது நம்முடைய புதிய தமிழர்களுடைய அரசியல் வரலாறும் கிடையாது துப்பாக்கி சூட்டு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர்கள் பதவிக்கம் செய்யப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை அதன் காரணமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்களோடு ஓட்ட முடியாமல் அவர்களும் சந்தத்தை எதிர்பார்த்துக் கொண்டே இருப்பார்கள் கூட்டணியிலே சேர்த்தி கொள்வார்கள் ஓட்டுகளை வாங்கிக் கொள்வார்கள் அதற்கு பிறகு ஏதாவது ஒரு வழி இப்படித்தான் விஜயகாந்தியை வெளியேற்றினார்கள் இதுதான் வந்து வரலாறு இனிமேல் அதுபோன்ற ஒரு நிலைக்கு நாமெல்லாம் இடம் எழுத்து விடக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம கூட்டணி போறோம்னா நாமும் மந்திரி சபையிலே பங்கு பெற்றால் தான் நம்முடைய வாக்கை தவிர இல்லை என்றார் இனிமேல் நம்மை ஏமாற்றுவதற்கு நம்மை ஏமாளிகளை ஆற்றுவதற்கு நாம் உங்களுக்கு இடம் கிடையாது அதில் நான் தெளிவாக இருக்கணும் நீங்க தான் தெளிவாக இருப்பீங்களா நாம தெளிவாக இருக்கணும் இதை போய் சொல்லணும் இதை போய் ஊரூரா சொல்லணும் இது ஒரு எனக்கான பதவிக்காக இல்ல இந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் ஈர்க்கப்படுவதற்கான அந்த பங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டளிக்கிறோம் கூட்டணியில் ஓட்டு ஜெயிக்கிற ஜெயிச்ச பிறகு உடனடியாக கத்திரிக்கோல அப்பவே கூட வச்சிருக்கிற எப்படா வெட்டி விழா கூட வச்சிருக்க அன்னைக்கும் கூட விஜயகாந்த கட்டி பண்ணிவிட்டா அநியாயம் அவர் வேற யாரையோ பார்த்து நாக்க தொடுத்துனார் எதுக்கு சொல்றேன்னா என்ன நடக்கிறது நம்முடைய தென்னர பெருமக்கள் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் உண்மை விஷயங்கள் தெரிந்து அவர் வேற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்து பேசினார் அது அம்மாவை பார்த்தா நீ நாக்க தொடுத்தின்னு சொல்லிட்டு உடனடியாக வெளியேற்றி கூட்டணி என்று கட்டணும் இப்படித்தான் இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே ஓட்ட வாங்குறதுக்கு இன்னைக்கு இன்னைக்கு வார்த்தைகள் பேசுவேன் முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்காது நடக்க விவரக்கூடாது புதிய தமிழகம் கட்சி ஆட்சியிலே பங்கு பெற வேண்டும் அப்படி பங்கு பெற்றாத்தான் நம்முடைய மக்களுக்கு ஆன பிரச்சனைகளை நாம் கேட்கணும் ஒரு அமைச்சர் தான் போதும் சென்னையில கோட்டையில் உட்கார்ந்துட்டு நீங்க தென்கிழமை கொண்டு வரீங்களா அது வெங்கல்பட்டுல இருந்து வருதா பள்ளிக்கூடத்துல ஒரு பிரச்சனை வருதா உடைய கலெக்டர் கூப்பிடலாம் இல்ல பிரச்சனை என்னன்னு பார்த்து சொல்லலாம் பார்த்து கூட சொல்லலாம் எம்எல்ஏ இருந்தா கலெக்டர் கோப்ப சொல்ல முடியாது